அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக Shree TV நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சென்ற வார தொடர்ச்சியாக நாம் ஐயா திரு nagarajan அவர்களோடு இணைந்திருக்கிறோம். இன்று விவாதிக்க இருக்கக்கூடிய தலைப்பு, திரு அமைச்சர் திருவாளர் sekar babu அவர்கள் hindu ஆலயங்கள்லாம் வந்து பொது சொத்து, மசூதி சர்ச் அதெல்லாம் மத சொத்து, இப்போ hindu ஆலயங்கள்லாம் அங்கங்கே நிர்வாக சீர்கேடு நடக்கிறது, அதனால வந்து hindu அறநிலையத்துறை வந்து அதை சரி செய்யறதுக்காக நாங்கள் வரோம், அது போல அவங்களோட இதில் நாங்கள் வந்து தலையிட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார். இப்போ இது உண்மையிலேயே hindu ஆலயங்கள்லாம் வந்து தனிச்சொத்து தானா? இது அது பொது சொத்து தானா சார்? அது
ஃபஸ்ட்டு மாண்புமிகு அமைச்சர் sekar babu சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா எல்லா hindu கோயிலும் பப்ளிக் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப்னு சொல்லணும் நம்ம. அதாவது எல்லாரும் அனுமதி உள்ள கோயில்கள் தான் நம்ம hindu கோவில்கள். சில கோவில்களில் ஹிந்துக்கள் அல்லாதவர்கள் அனுமதி கிடையாதுன்னு சொல்கிறோம். இது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம், கோவில்கள் சொத்து எல்லாமே அந்தந்த கோவில்களுடைய மூலவருக்கு தான் சொந்தம் அப்படின்னு பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது, பல ஆதாரங்கள் இருக்குது. இது ரெண்டு. மூணாவது, இந்த கோவில்களை அந்த காலத்தில் ராஜாக்கள் கட்டி, மன்னர்கள் கட்டி, அந்த மன்னர்கள் தான் நிர்வாகம் பண்ணார்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுறது. இதுக்கு நம்ம கல்வெட்டுகளில் என்ன சொல்கிறது, அந்த காலகட்டங்களில் யார் அந்த கோவில்கள் பராமரித்தாங்க, எப்படி அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்தது, நிர்வாகம் எப்படி நடந்தது பார்க்கலாம்.
நடந்தது? நிர்வாகத்தை யாரு பார்த்துக்கிட்டா?
உதாரணமாக திருவொற்றியூர் கோவில். திருவொற்றியூர் கோவில் கல்வெட்டில் பார்த்தாக்க இன்ட்ரெஸ்டிங்காக திருவொற்றியூர் கோவிலுங்கிறது சோழர் காலத்தில் கடற்கரை ஓரமாக கட்டின ஒரு 3-4 கோவில்கள் சேர்ந்தது. ஃபஸ்ட்டு கோவில் நம்ம திருவான்மியூரில் இருக்கிற கோவில், அடுத்தது கபாலீஸ்வரர், அடுத்தது திருவொற்றியூர். கபாலீஸ்வரர் கோவில் பிற காலத்தில் உள்ளே வந்தது வேறு விஷயம், வேறு அதுக்கு நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் பற்றி பேசலாம் அதை பற்றி. திருவொற்றியூர் கோவில் வந்து ஒரு காலகட்டத்தில் சோழ மன்னர், பிற்கால சோழ மன்னர், அவரும் அந்த கோவிலுக்கு நிறைய என்டோமெண்ட்ஸ் கொடுத்து புனரமைத்து பெருமைப்படுத்திருக்காரு. அதே டயத்தில் ராஷ்டிரகூடர் மன்னர்களும் அதே கோவிலுக்கு அவங்களும் நிறையா செஞ்சுருக்காங்க.
அதே கோவில் திருவொற்றியூர் கோவிலுக்கு
அதே கோவில் திருவொற்றியூர் கோவிலுக்கு. இது என்ன விசித்திரம்னாக்க, ராஷ்டிரகூடரும் சோழர்களும் எதிரி, அவங்க போர்க்களத்தில் சந்திச்சிருக்காங்க. ஆனால் கோவிலுக்கு வரும்போது ரெண்டும் ஒற்றுமையாக சந்திச்சு அந்த கோவிலுக்கு அவங்க அவ்வளவு கவனத்தை கொடுத்து அந்த கோவிலை கட்டுமானம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
வேண்டிய தானத்தை கொடுத்துருக்காங்க
இந்த கோவில் யார் நிர்மாணம் பண்ணுறாங்கன்னு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டில் பார்த்தாக்க, கல்வெட்டுகளை ஒரு கல்வெட்டை சொல்கிறது, இந்த கோவில் நிர்வாகம் மணலி ஊரார் கையில் இருந்தது 3 வருஷம்.
கல்வெட்டுகள்ல. அப்படின்னா அந்த ஊர் மக்கள் கையில் இருந்ததுன்னு சொல்றீங்க.
ஊரார், மணலி ஊரார்.
ஊரா
அப்போ அந்த காலகட்டத்தில் ஊரார்னாக்கா அந்த ஊரில் மக்கள்.
கிராம மக்கள்.
3 வருஷம் பிறகு அந்த மணலி ஊரார் கையிலிருந்து அந்த கோவில் நிர்வாகம் கொரட்டூர் ஊரார் கையில் போகிறது.
சைக்கிள் சார், ஒரு இன்னொரு அடுத்த இன்னொரு ஊர் மக்கள் கைக்கு போகுது,
அது மாதிரி சைக்கிள் போகிறது. இந்த மாதிரி அந்த காலத்திலேயே ஊரார் தான் அந்த கோவிலை நிர்வாகம் பண்ணாங்க, பராமரிப்பு பண்ணாங்க.
நிர்வாகம் பண்ணியிருக்காங்க.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்ரீரங்கம் கோவில் அங்கே இருக்கிற இன்ஸ்கிரிப்ஷன் பார்த்தாக்க இந்த கோவிலுடைய ட்ரஸ்டீஸ் யார் யார் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கல்வெட்டே இருக்குங்க ஸ்ரீரங்கம் கோவிலில்.
ஸ்ரீரங்கம் கோவில்.
அதில் அந்த நந்தவனத்தை மேற்பார்வை பண்ணுற அவர் உட்பட பல பேர் இருக்காங்க. அதில் அரசாங்கம் இருக்கிறதா தெரியல எனக்கு. அரசர்களோ மன்னர்களோ மன்னர்கள் சார்ந்தவர்களோ அந்த லிஸ்ட்டில் இருக்கிறதா இல்லை. அதே மாதிரி தஞ்சாவூர் பெரிய கோவில், அதுலேயும் கல்வெட்டுகள் படி இந்த ஒரு கல்வெட்டு என்ன சொல்கிறது அப்படின்னாக்க, இந்த கோவில் பாதுகாப்பிற்காக 250 ஆட்கள் இந்த வருடம் இந்த கிராமத்துலேருந்து வருவாங்க, அடுத்த வருடம் இந்த கிராமத்தில் வருவாங்க, அந்த மாதிரி தான் கல்வெட்டு இருக்கு.
ம். ஓ ஓ
இன்னொரு கல்வெட்டு, ஒரு கோவிலில் ஒரு அந்த கோவில் அந்த ஊரில் இருக்கிறவர் கோவில் நிலத்தை எடுத்துடுறாரு, அபகரிக்கிறார்.
ம்
உடனே அரசரிடம் மனு போகிறது.
ம்.
அப்போ அரசு அந்த அந்த மன்னர் 2 அதிகாரிகள் அனுப்புறாரு. அந்த 2 அதிகாரிகளும் வந்து அந்த கேஸை விசாரித்து விசாரணை செய்து அது என்னன்னு பண்ணி அந்த நிலத்தை திரும்பி எடுத்து கோவிலுக்கே திருப்பி கொடுத்து அதை ஒரு கல்வெட்டில் பதிச்சு அதை அந்த காலத்தில் அந்த
தண்டோரா.
தண்டோரா பண்ணி எல்லாம் பண்ணி அவங்க திரும்பி போயிடுறாங்க. இந்த இருக்கிற மாதிரி ஒரு
ஓ, இங்கேயே அப்படியே டேக் ஓவர் பண்ணிட்டு இப்படியே இருந்துறது இல்லை.
மன்னர் டேக் ஓவர் பண்ணி அந்த 2 பேரும் அங்கேயே உட்காந்து செய்யறதில்லை. இந்த மாதிரி நிறையா நம்மகிட்ட ஆதாரங்கள் இருக்குது. இந்த ஆதாரம் என்ன சொன்னாக்க, தமிழ்நாட்டு கோவில்கள் 1000 வருஷத்துக்கும் மேலான உள்ள கோவில்கள் எந்த காலகட்டத்திலையும் எந்த மன்னருடைய ஆதிக்கத்திலையும் வந்தது கிடையாது. அந்தந்த ஊர், அந்தந்த சம்பிரதாயங்கள், அந்தந்த ஜாதியை சார்ந்தவர்கள் தான் அந்த கோவிலை பாதுகாத்தாங்க தான் இருக்குது. அதனால் sekar babu சொல்கிறதுல அவருக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க தான் நம்ம குறை கூறணும். தவறாக அட்வைஸ் பண்ணிருக்காங்க அவருக்கு.
ஸோ இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கோம், hindu ஆலயங்கள் மட்டும்தான் அந்த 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 HRNC act எல்லாம் அப்ளிகபிளாக வருது. இப்போது நிறைய இடத்துல பார்க்குறோம். இப்போது நாகூரில் கூட சில திருவிழாக்கள் அவங்க இஸ்லாமிய மதப்படி கொண்டாடும் போது இரு பிரிவினருக்கு இடையே சண்டை நடக்குது. ஒரு பிரிவினர் அதை கொண்டாடணும் அப்படிங்கிறாங்க, இன்னொரு பிரிவினர் எங்களுக்கு வைதிக முறையெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சில பிரச்சனைகள் நடக்குது. அப்போது அதில் அரசு போய் தலையிட மாட்டேங்கிறாங்க.
நிறைய கிறிஸ்துவ டயோசிஸ்ல பார்த்தோம்னா அவர்களும் அங்க வந்து நீங்கள் வரக்கூடாது, நாங்கள் வரக்கூடாது அப்படிங்கக்கூடிய சண்டைகள், அடிதடிகள் எல்லாம் நடக்குது. அங்க எம்பியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து தகாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அங்கேயும் இந்த அரசு வந்து நாங்கள் வந்து இதில் உங்க விஷயத்துலலாம் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது எப்படி இது பொருத்தமாக தான் இருக்குது? இந்துக்களுக்கு ஒரு நியாயம், இங்கு வேற்று மதத்தவர்களுக்கு ஒரு நியாயமாகவே இங்கே பார்க்கப்படுது. இது
இந்த மாதிரி இந்துக்களுக்கு ஒரு நியாயம், வேற்று மத நியாயம் கொண்டு வந்தது ஜஸ்டிஸ் பார்ட்டி. 1924 காலகட்டத்தில் இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த
பிரசிடென்சி,
மெட்ராஸ் ஆக்ட் கொண்டு வந்தபோது, மெட்ராஸ் ரிலிஜியஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆக்ட் கொண்டு வந்தபோது, அப்போது முதல் டிராஃப்டில் இந்துக்கள் முஸ்லீம்கள் ரெண்டு வழிபாடு ஸ்தல இடங்களும் இருந்தது. ஆனால் பிறகு அந்த ஆக்டை பாஸ் பண்ண பிறகு 1929 28 முஸ்லீம்ஸை விட்டுட்டாங்க. இந்துக்கள் மட்டுமே அந்த ஆக்ட் இருந்தது. அங்கே ஆரம்பித்து தான் இது,
அதன் தொடர்ச்சி தான் இன்னும் நீண்டு கொண்டே இருக்கிறது.
அது தொடர்ச்சி தான் இன்றைக்கும் இந்துக்கள் வழிபாடு இடங்கள் மட்டுமே அரசு கையில் இருக்கும், மற்றவங்க ஆலயங்கள் இருக்காதுங்கிற வழி வந்துடுது. கிறிஸ்டியன்ஸ் என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்க, அவங்க இருக்கிற எல்லா சர்ச்சு ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே சொசைட்டி அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனில் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு சேஃபாகிட்டு. நம்ம தமிழ் இந்து கோயில்கள் சொசைட்டிஸ் ஆக்ட்லேயோ இல்லை ட்ரஸ்ட் ஆக்ட்லேயோ வருதில்லை. அது தனியாக இருந்ததுனால தான் இந்த மாதிரி வேறுபாடு.
ப்ராப்ளம்ஸ் வந்தது. ஸோ போன வார நிகழ்ச்சியில் கூட நம்ம பார்த்தோம் சார். இப்போது கோவில்களுக்கு வந்து kumbabishekam நடத்துவதற்கு ஹெச்ஆர்என்சிலேருந்து எந்த அமௌண்ட்டும் அவங்க வந்து அலோகேட் பண்ணுறது கிடையாது. ஆனால் இப்போ பார்க்கும்போது சந்தனக்கூடு விழா நடக்கும்போது தமிழக அரசு சார்புலேருந்து 5 கோடி அவங்க நிதி கொடுக்குறாங்க. நோன்பு கஞ்சி கொடுப்பதற்காக பல மெட்ரிக் டன் அரிசிகளை அவங்க வழங்குறாங்க. பல்வேறு சர்ச்சுகளை புனரமைப்பதற்காக கோடிகளில் நிதி ஒதுக்கப்படுகிறது. இதை பார்க்கும்போது இந்த நிதியெல்லாம் எங்கிருந்து எடுக்கப்படுகிறதுங்கிற கேள்வி வருது. இது கோவில் நிதியிலிருந்தும் இந்த நிதி பயன்படுத்தப்படுகிறதா சார்?
கோவில் நிதி சொல்கிறது தவறு. ஏன்னாக்க கோவில் நிதி அப்படிங்கிறது அந்தந்த கோவிலில் தான் இருக்குது. கோவிலேருந்து வெளியே வந்து அரசுக்கு போகிறது அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீ, ஆடிட் ஃபீ, அதை தவிர காமன் குட் ஃபண்ட் அப்படின்னு இந்த மூணு விதத்தில் போகிறது. அது உள்ளே போயிடுத்துனாக்கா அது அரசாங்கத்துடைய டோட்டல் ரெவன்யூ தான் வருது. அதனால் இந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டு இந்த நோட்டு தான் எடுத்து அந்த நோட்டுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியாது. அது சொல்லுவது தவறு. ஆனாக்க இந்த கஞ்சி தவறே கிடையாது. எந்த மதத்தினருக்கும் அரசாங்கம் உதவி செய்ய வேண்டியது தேவை தான்.
இல்லை, மக்கள் எல்லோருக்கும் சமமான அரசு தான் அது, அதில் சந்தேகம் இல்லை.
ஆனால் கொடுக்கலாம். ஆனாக்க இதில் என்னன்னாக்க ஓரளவுக்கு மேலே செஞ்சாக்க அது ஒரு நல்ல விஷயங்கிறதுலேருந்து மாறி அப்பீஸ்மெண்ட்னு போயிடுது. அதான் ஏன்னா ஒரு பக்கம் நீங்கள் கோவிலேருந்து பணம் எடுப்பீங்க, கோவிலுடைய இந்து கோவிலுக்கு சொத்தை ஒழுங்காக பராமரிக்காமல் அந்த கோவில்கள் கொள்ளையெல்லாம் அனுமதிப்பீங்க. ஆனால் அதே டயத்தில் அரசாங்க பணம் மற்ற மதம் சார்ந்தவர்கள் கொடுப்பீங்க. அதான் தவறு. அந்த வேறுபாடுகளுக்கு தான் தவறு. ஆனால் அவங்களுக்கு கொடுக்கறது தவறுன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்ம நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது. அந்தந்த ஊர் மக்கள் மற்றவருக்கும் இப்போ அந்த மன்னர்கள் காலத்தில் பௌத்த மதர்களுக்கும் சமண மதர்களுக்கும் மன்னர்கள் நிறையா கொடுத்தாங்கன்னு தான் இருக்குது. எங்கள் ஊரில் கூட இன்றைக்கும் சோழ சூடாமணின்னு தான் ஒரு ஆறு ஓடுறது. ஏன்னா அந்த சூடாமணி விகாரத்துக்கு சோழ மன்னர்கள் கொடுத்த இடங்கள்லாம் அந்த ஃபுல்லாக இருக்குது.
அந்த புத்த விகாரத்துக்கு.
நம்ம இது ஆமாம் புத்த விகாரத்துக்கு இருக்குது. ஆனால் மற்ற கொள்கை அல்லது மதம் சார்ந்தவர்களுக்கு நம்ம Hindu தர்மம் உதவி செய்யத்தான் ஒரு நம்ம தர்மம் இருக்க தவிர அவங்களை எதிர்த்து போகிற தர்மம் கிடையாது நம்மளுக்கு. அரசாங்கம் வர வைக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் கோவில் சொத்தை கொள்ளையடிக்காமல் இருந்தாக்க அதுவே பெரிய விஷயம்.
இப்போ நீங்கள் ஒரு 3 பாயிண்ட் சொன்னீங்க சார். அதில் கோவில் மயிலாப்பூர் கோவில் நிதியிலிருந்து 29 கோடிக்கு ஒரு கல்ச்சரல் சென்டர் கட்டுறாங்க. சமயபுரம் கோவிலுக்கு ஒரு 150 மீட்டரில் 4 வழிச்சாலை போட்டு ஒரு பாதுகாப்பு சுவர் எழுப்புவதற்காக சுமார் 21 கோடி செலவாகும்னு HRNC tender விட்டுருக்காங்க. இப்போ இதெல்லாம் எந்த கணக்கில் பார்க்கறது? பல்வேறு கோவில் ஈஓக்களுக்கு புது ரக வாகனங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஈஓவோட ஒரு தங்கக்கூடிய அந்த விருந்தினர் மாளிகையில் உள்ள வாஷ்ரூம் க்ளோசட் செலவு பண்ண சேஞ்ச் பண்ணுறதுக்கு செலவு பண்ணுறாங்க. புதிய புதிய வாகனங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. மீட்டிங்கில் ஸ்நாக்ஸுக்கு வந்து செலவு செய்யப்படுகிறது. இதெல்லாம் எந்த மாதிரியான நிலைப்பாடு சார்?
இதெல்லாம் சட்டத்துக்கு விரோதமானது. இவங்க இதெல்லாம் ஆக்சுவலாக ஒரு தனியார் நிறுவனத்தில் நடந்தாக்க இதை வந்து கிரிமினல் ப்ரீச் ஆஃப் ட்ரஸ்ட் தான் சொல்லணும். இது கிரிமினல் ப்ரீச் ஆஃப் ட்ரஸ்ட் போட்டு அந்த அந்த இதெல்லாம் செய்யவங்களை ஜெயிலுக்கு 9-10 வருஷம் ஜெயிலுக்கு தண்டனைக்கு அனுபவிக்க சட்டம் இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
ஆனாக்கா இவங்க இது பல வருஷமாக சொல்லிட்டு இருக்கோம், இனோவா கார் வாங்குறது, அந்த கோயில் இது வாங்குறது, இந்த மாதிரி கட்டமைப்புகள் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அந்தந்த கோவிலுடைய அதிகாரம். இது கவர்மெண்ட் எடுத்து அசம்பிளியில் அனௌன்ஸ் பண்ணிட்டேன் ஆனால் செய்கிறேன்னு சொல்கிறது சட்டத்துக்கு விரோதமானது. இது செய்யறதுக்கு எந்த வித அனுமதியும் கிடையாது. எப்போ பயமாக செய்கிறாங்களோ அதை எதிர்த்து, உதாரணமாக 9 காலேஜ் கட்டுறோம் அப்படின்னு இவங்க அசம்பிளி அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அந்த அதனால நாங்கள் செய்ய போகிறோம்னு கொண்டு வந்தாங்க. கபாலீஸ்வரர் பணத்தை எடுத்து கொளத்தூரில் கட்டுறோம், திருச்செந்தூர் பணத்தை எடுத்து தூத்துக்குடியில் கட்டுறோம்.
குளத்தூர்ல இருக்கும்
எதுக்காக அந்தந்த இடத்துல கட்டுறோம்னு சொல்ல நாம் தேவையில்லை, அவங்க மக்களுக்கு தெரியும். இதை எதிர்த்து கோர்ட்டில் கேஸ் போட்ட பிறகு ரொம்ப கிளியராக கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கனாக்கா, இந்த மாதிரி உங்களுக்கு செலவிடுறதுக்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது.
அது
அந்த 4 கட்டம அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொடங்கியாச்சு, அதை நிறுத்தத்தில் விருப்பம் இல்லை. ஆனாக்க அந்தந்த காலேஜில் அந்தந்த கோவிலை சார்ந்த மத
டீச்சிங் எஜுகேஷன் தான் டீச் பண்ணணும்.
கொடுக்குறீங்களா இல்லையா சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பதில் போடலை, இன்னும் மற்ற கொடுக்கல.
இன்னும் தமிழக அரசு சார்பிலேருந்து இன்னும் பதில் கொடுக்கல அவங்க.
அதே மாதிரி அந்த 5 காலேஜ் அதை ஸ்டே பண்ணிட்டாங்க, அதுக்கு கட்ட முடியல. அதே மாதிரி இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத கட்டமைப்புகளை எதிர்த்து கோர்ட்டில் கேஸ் போட்டுருக்கோம்.
இல்லை, கல்ச்சுரல் சென்டர் கட்டுறேன்னு 29 கோடி செலவு பண்ணுறாங்க. அந்த கல்ச்சுரல் சென்டரில் என்ன மாதிரி நடவடிக்கைகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அது இன்னொரு இந்த முனிசிபல் இந்த கார்பரேஷன் ஹால் நடக்கிறது பணம் சம்பாதிக்கிற ஒரு இன்னொரு தான், இன்னொரு வழி தான் அது.
இல்லை, இப்போ அதே மயிலாப்பூர் கோவிலில் கிறிஸ்துவர் பெயர் கொண்டவர்களுக்கு திருமணம் நடத்துறதுக்கும் HRNC அனுமதி கொடுத்திருந்தது. பின்னாடி இந்து முன்னணி போராட்டத்திற்கு பிறகு அது கைவிடப்பட்டது.
இப்போ உண்மையில் சொல்ல போனாக்க இந்துக்கள் சொத்து இந்துக்கள் மட்டுமே, அந்த மாதிரி தான் நிலைப்பாடு இருக்கணும். ஆனால் நான் இப்போ சொன்ன மாதிரி இந்துக்கள் ஒரு பரந்த மனப்பான்மையுடையவர்கள் ஆதி காலத்திலிருந்து. இப்போது அந்த ட்ரஸ்டீஸ், இப்போ நம்ம சொன்ன இப்போ கபாலீஸ்வரர் கோவில் பூந்தமல்லி முதலியார் அவங்களுடைய உரிமை, அவங்க வந்து ஒன்று சேர்ந்து இந்த கபாலீஸ்வரர் கோயில் பணத்தை எடுத்து இந்த மாதிரி ஒரு கல்ச்சுரல் சென்டரை செஞ்சு இந்த கல்ச்சுரல் சென்டரில் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்னு ஒரு ப்ரப்போசல் கொடுத்து அந்த ப்ரப்போசல் கமிஷனர் எழுத்து அதுக்கு பிறகு தான் கட்டுமானம் ஆரம்பிக்கலாம்.
அவர்கள் தான் வரணும் அப்படின்னு
ஆனால் இப்போ எப்படின்னாக்கா கமிஷனர் ப்ரப்போசல், கமிஷனர் அப்ரூவல், கமிஷனரே செய்யறது. ஆனால் எந்த விதமான செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இல்லாமல் போயிடுறது. அதான் அதனால தான் எங்களை போன்றவர்கள் திரு ரமேஷ் ரங்கராஜன் நரசிம்மன் போன்றவர்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டு எதிர்க்கிறாங்க.
போன்றவர்.
இதெல்லாம்
அது மட்டும் இல்லாமல் இப்போ கோவில்களில் இப்போ பார்க்கும்போது சார், இப்போ திருவண்ணாமலை கோவிலில் கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே இருந்தக்கூடிய ஒரு புராதன சிலைகளை உடைத்து அங்கே கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பல்வேறு கோவில்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரகாரத்தில் இருக்கக்கூடிய அறைகளை தடுத்து அங்கே ஆஃபீஸ் கிளர்க்கு, அட்மின் கிளர்க்குக்கு அவங்க ரூமை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் தடுப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? இதெல்லாம் யாருடைய அனுமதியின் கீழே நடைபெறுகிறது சார்?
இதெல்லாம் வந்து தடுக்கிறது தான் கமிஷனர் இருக்கார். கமிஷனோட வேலையே தான் கோவில்கள் அந்தந்த இடத்துல சேதம் இல்லாமல் நிலைநாட்டுறது அவருடைய பொறுப்பு. அந்த பொறுப்பு இல்லாமல் செயல்படுவது தான் HRNC department. இந்த 574 ஹெரிட்டேஜ் கேஸ்லேயே நாங்கள் பல உதாரணம் கொடுத்துருக்கோம். உதாரணமாக ஒரு கோவில் அவங்க ஃபுல்லாகவே இடிச்சிட்டாங்க. கோர்ட்டில் போய் சொன்னபோது இது superstitious act, KD Narasimhan, KP நரசிம்மனோ கேடி நரசிம்மனோ ஒருத்தர் சொன்ன இதில் அட்வைஸில் இடிச்சிட்டாங்க. அப்போ ஜட்ஜு ஒரு கோவிலை இடிக்க சொன்னவர் எந்த மாதிரி ஆளை இடிக்க சொன்னார், உங்களுக்கு அறிவு இல்லையான்னு கேட்டார் அப்போ இருந்த சீஃப் ஜஸ்டிஸ்.
சேம் வேர்டு, உங்களுக்கு அறிவில்லையான்னு.
ஆமாம்மா, உங்களுக்கு உங்கள் அறிவு எங்கே போச்சுன்னு கேட்டார். How did you allow this to happen அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி அந்த கேஸில் 57 கேஸில் நான் பல கோவில்களில் எவ்வளவு நீங்கள் சொல்ல ரொம்ப கம்மி, பல சேதங்கள் நடந்திருக்கு, கோவில் மண்டபமே காணாமல் போயிருக்கு. இது இப்போ ஏகாம்பரேஸ்வரர் கோவில் ஒரு மண்டபத்தில் EO செயல்படுறார். அதே மாதிரி திருவாரூர் கோயில் மண்டபத்தில் EO, Mannargudi Rajagopala சுவாமி கோவிலில் EO, அந்த மண்டபமாவது இருக்குது. மற்ற கோவிலில் அந்த மண்டபமும் காணாமல் போயிருக்கு. அதனால் இது ஒரு நல்ல விஷயம் தான் கருதுறோம்.
திருக்கண்ணபுரத்தில் இப்போ அந்த பிரகாரத்துக்கு மேலே கோவில் சித்திரத்துல ஏஞ்சல் படம் போட்டிருக்கிறதா ஒரு பத்திரிகை நாளிதழில் வெளிவந்தது சார் சமீபத்தில்.
இதெல்லாம் சின்ன விஷயம், பெரிய விஷயத்துக்கு வரணும். இப்போ கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கோவில் கோபுரத்து பக்கத்துலேயே பில்டிங்கு ஹோட்டல்லாம் இருக்குது. அதெல்லாம் இருக்கக்கூடாது. இது என்ன நிரூபிக்கிறதுனாக்க, எதுக்காக அரசாங்கம் HRNC டிபார்ட்மெண்ட்னு உருவாக்கப்பட்டதோ அந்த டிபார்ட்மெண்ட் அந்த அந்த பொறுப்பை செய்யாமல் அவர்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி இந்துக்களுக்கு எதிராக நடக்கிறார்கள்.
பயன்படுத்து
இதான் நமக்கு கரெக்டாக நமக்கு வர்ற கன்க்ளூஷன்.
இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகிறது அப்படிங்கிறது தான்
இந்துக்கள் அடையாளங்களை அழித்து கொண்டு இருக்கிறார்கள் தான் சொல்லணும். ஒவ்வொரு இடமும் அழித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பணத்தை எடுத்து தவறாக அவங்க காலேஜ் யார் கட்ட வேண்டியது, கம்யூனிட்டி ஹால் யார் கட்ட வேண்டியது, அரசாங்கம் கட்ட வேண்டியது. கோவில்கள் எதுக்கு வர்றீங்க? எவ்வளோ காலேஜ் தமிழ்நாட்டில் நீங்கள் முஸ்லீம்கள் இருந்தோ இல்லை கிறிஸ்டியன்கள் இருந்தோ கட்டினீங்க? கிறிஸ்டியன்ஸ் தான் லயோலா காலேஜ் கட்டினாங்க, நல்ல காலேஜ் தான். சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் இருக்குது, அவங்க இதில் தான் இருக்குது. நீங்கள் எது கட்டுறீங்க? நீங்கள் எதுக்கு கட்டி HRNC கீழே கொண்டு வர்றீங்க? இதே மாதிரி பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் சார்ந்த காலேஜில் இவங்க முஸ்லீம்ஸுங்களுக்கு டீச்சருக்கு ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க.
கால் ஃபார் பண்ணுறாங்க.
இது எப்படி இது நம்ம ஏற்றுக்க முடியும்? இது இதே மாதிரி இந்துக்களுக்கு தனியாக இந்த தனிப்பட்ட ஜாதிகளுக்கு லயோலா காலேஜில் லெக்சரர்ஸ்க்கு தனி ரிசர்வேஷன் இருக்கா?
மைனாரிட்டி காலேஜில் இருக்கா?
பல விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஃபவுண்டேஷனாக சொன்னாக்க நம்ம constitution article 25, 26, 27, 28, 29 minority rights, இது எல்லாமே ஒரு விதத்தில் அம்பிகுவஸாக நம்ம உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் எல்லாமே ஜட்ஜ்மெண்ட்ஸ் அம்பிகுவஸாக கொடுத்துருக்காங்க. இதை ஒரு காலத்தில் செக்குலர் அப்படிங்கிற ஒரு நேருடைய அந்த மனப்பான்மையில் நம்ம உருவாகி இருக்கிறோம். இதை மாற்ற வேண்டியது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப தெளிவாக நெத்தியில் அடித்த மாதிரி சொல்லியிருந்தீங்க சார். அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நா. பாஸ்கரன். நன்றி.